ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க எத்தனை விளக்கு இருக்கு பாருங்க இது வந்து ஒன்று பெரிய விளக்கு இது ரெண்டும் ஜோடி விளக்கு இது வந்து இந்த விளக்குக்கு அப்புறம் இருக்கிற விளக்கு இது ரெண்டும் ஜோடியா இருக்கு.
இது ஒரு விளக்கு.
சரி, இத்தனை விளக்க வச்சுட்டு தான் உங்க அவ்வா வந்து இப்போ புது விளக்கு அபிக்கு வாங்கியிருக்காங்க. புரியுதா? சரியா இப்போ இது வந்து இங்க பாரு புதுசு ஓப்பனே பண்ணாம வச்சிருக்காங்க அவ்வா. ம்? இது அபிக்கு கொடுத்து விட்டுறீங்களா அடுத்து எப்படி?
ஆமா குடுக்கணும் குடுக்கணும். இல்லன்னா புதுசு வாங்கி குடுக்கணும்.
இந்த பாரு புது பொருள் இத்தனை இருக்கு. பழசை போட்டுட்டு வாங்குங்கன்னு சொன்னா அதையும் கேட்கல அவ்வா. கேட்டா மெயின்டைன் பண்ணிடுவேன்னு சொல்றாங்க. ஆ?
இது நல்ல வெளிச்சு இந்த விளக்கெல்லாம் போட போட்டா எப்படி போட்டா திரும்ப வாங்க முடியுமா?
தூக்கவே முடியல இதெல்லாம். எப்படி நீங்க சரி இதை தூக்க முடியல. எப்படி நீங்க மெயின்டைன் பண்ணுவீங்க? நாங்க எல்லாரும் போயிட்டு ஆ?
எல்லாரும் போயிட்டா நானே விளக்குவேன். ஒன்று ஒன்றா டெய்லி ரெண்டு ரெண்டாக கூட விளக்கிடுவேன்.
ஆமா.
மனசு வச்சுட்டா விளக்கி எல்லாத்தையும் வந்து பொட்டு வச்சு ஆ ஒரு விளக்கு பூஜை ஒன்று பண்ணணும்னு வச்சுருக்கேன்.
இத்தனை விளக்க வச்சு ஏத்தி ஆ, சரி அடுத்து
அதுல இருக்கிறதெல்லாம் எடுத்து காமிமா
அதனால
ஆ?
இதுல இருக்கிறதெல்லாம் எடுத்து காமி
இதுல பாரு பூக்கூடையெல்லாம் இப்ப எந்த யார் யூஸ் பண்றாங்க? எத்தனை பூக்கூடை வச்சிருக்காங்க பாரு இங்க பாரு. இந்த இங்க வேற ஒண்ணு இதுல வேற இன்னொன்னு வேற இருந்துச்சு. இப்ப மேல இருந்து இத புது பாத்திரங்கள்ல கிடந்துச்சு. இதெல்லாம் இருக்கிறதே அவ்வாவுக்கே பாதி தெரியல. இங்க பாரு.
ஐயப்பன் கோயில் விளக்கு.
இங்க பாரு.
அதுவும் வந்து குருவாயூர் விளக்கு.
இங்க பாரு பன்னீர் சம்பு பித்தளையில வச்சிருக்காங்க.
பன்னீர் செம்பு அதுவும் கல்யாணத்துக்கு வாங்கினது. வை அது ஒரு குட்டி குத்து விளக்கு. இதெல்லாம் போடு போடுன்னு சொல்றீங்க. போய் வாங்க போனா எவ்வளோ ஆகும் தெரியுமா?
இங்க பாரு. இங்க பாரு இங்க பாரு.
ம்.
அது ஒரு குத்து விளக்கு அண்ணன் வச்ச குத்து விளக்கு.
என்னம்மா இத்தனை விளக்கு வச்சிருக்கீங்க
நாங்கெல்லாம் நாங்க மூணு பேருமே எதுவுமே வேண்டான்னு சொல்றோம். நீங்க எதுக்கு இவ்வளவு பொருள் சேகரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என் பேத்திக்கு கொடுப்பேன்.
நீங்க என்ன பாத்திர கொட்டியா?
பாத்திர கொட்டிலாம் இல்ல.
விளக்கு கொட்டி பாத்திர கொட்டி பொருள் கொட்டியா இருக்கீங்க?
விளக்கு கொட்டி விளக்கு கொட்டி விளக்கு வீட்டுல விளக்கு மங்களகரமான பொருள்ல.
இங்க பாரு மதிவதனா எத்தனை விளக்குன்னு அதுக்குன்னு ஒரு அளவு இல்லையா?
அது அந்த விளக்கு வாங்கணும் வேற. நேத்து கடையில நீ என்னைய வாங்க விடாம இழுத்துட்டு வந்துட்ட.
சரி உங்க அம்மா வீட்ல இருந்து கொண்டு வந்த விளக்கு வந்து எத்தனை வச்சிருக்கீங்க?
அது ஒண்ணுதான் அவங்க கொடுத்தாங்க.
அப்புறம் இப்ப ஃபுல்லா எங்க டேடியோட இதுல வந்து இவ்வளோத்த வாங்கி வச்சிருக்கீங்க நீங்க ஆ?
ஆமா ஆமா. இன்னும் சாமி ரூம்ல வேற மூணு காமாட்சி விளக்கு வச்சிருக்கேன்.
சாமி ரூம்ல வேற வச்சிருக்கீங்க இது போக ஆ?
ஆமா.
இங்க பாரு மதிவதனா இதெல்லாம் பழசு போட்டுடலாம்னு சொன்னா
குபேர விளக்கெல்லாம் போடணும் போடணும் போட்டுட்டு புதுசு எடுக்கணும். நானா போய் எடுக்கணும்.
இங்க பாரு இவ்வளோ பொருட்கள் இருக்கு இதெல்லாம் போடலாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா.
இன்னும் சந்தன கும்பாவை அந்த அதுல பழசெல்லாம் இருக்கு எல்லாத்தையும் அந்த அங்கிட்டு ஒரு கவர்ல இருக்கு பாருங்க.
ஓப்பனே பண்ணாம ஒரு விளக்கு வேற வச்சிருக்காங்க இங்க பாரு.
என்னவா இத்தனை விளக்கு வச்சிருக்கீங்க?
விளக்கு நல்லது தானே.
பாருங்க அது போக இன்னும் விளக்கு வச்சிருக்காங்க.
ஒரு வீ இங்க பாருப்பா இதெல்லாம் தேவையா?
அதுல ஒரு குட்டி காமாட்சி விளக்கு. அந்த அது ஆ, நீ காணோம்னு சொன்னியே அந்த விளக்கு.
இந்த குட்டி காமாட்சி. ஆ, நான் காணோம்னு சொன்னது இது மாதிரி தெரியல.
இதுதான் ராதா.
இதுதானா?
ஆ இந்தா இந்தா இந்த உருளியை தான் விளக்க முடியாம இருக்கு.
இங்க பாரு.
இந்தா ஆனா விள- அது கீழே வைக்காதம்மா.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்
அன்னபூர்ணி.
ம்.
இந்த உருளி வேற இந்த உருளி தேவையா? இந்த உ- பெரிய உருளி வேற திரும்பி வாங்க போறாங்களா
பெரிய உருளி வேற வாங்கணும்னு வச்சிருக்கேன்.
காசு எதுவும் வேணுமா உனக்கு?
இவ்வளவு பாத்திரத்தை வச்சுக்கிட்டு?
ஏய் ஊருக்கு போகும்போது காசு வேணுமா? புது நோட்டு தரவா? சரி. எவ்வளோ ஃபைவ் ஜீரோவா?
நான் என்ன சொல்றேன்னா நீங்க இத ஃபுல்லா வந்து பண்ணிட்டு நீட்டா ஒரு விளக்கு ஒரு பூஜை பொருளை வச்சுட்டு வாங்கி
அப்படிலாம் இல்லை அதெல்லாம் இல்லை.
பாருங்க இவ்வளோதான் வச்சிருப்பாங்க. இப்போ எங்க சித்தி அம்மாலாம் இவ்வளோ போதும்ட்டாங்க. அதுக்காக ஒரு புது விளக்கு வாங்கியிருக்காங்க.
இங்க பாரு.
இப்போ இது எல்லாத்தையும் என்- எனக்கு கொடுக்க போறாங்களா?
இந்தா சித்திக்கு வாங்கி இருக்கிறத பாரு.
நீட்டா இருக்கு.
நீட்டா இருக்கு பாரு. நாங்கெல்லாம் இதே மாதிரி தான் நானும் வாங்கிட்டு போனேன்.
அஞ்சரை டப்பா.
அது
இந்த அஞ்சரை டப்பா நல்லா இருக்கா மதிவதனா பாரு.
சூப்பரா இருக்கு. அந்த ஆன்ட்டி கேட்டது எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு.
அஞ்சரை டப்பா செம்மையா இருக்கு.
ஆனா எனக்கு ஒரு ஆமா டாடி எனக்கு ஒரு செட்டு வாங்கி தருவாங்க கேட்டாங்க இப்போ அம்மா.
அம்மா
வேற என்ன வாங்க வேண்டியதானே?
சரி அப்புறம் நான் அப்புறம் வாங்கிக்குவோம்னு நினைச்சேன். நீட்டு
நான் அவன் இப்போ வந்து ரெண்டு பீஸ் கொண்டு வரேன் இன்னொன்னு கூட சொன்னால.
நீ ஃபோன் பண்ணி என்கிட்ட கூட சொன்னீங்கன்னா இது நான் கூட ஜிபே பண்ணி விடுவேன்.
ஆ
இந்தா இங்க பாருங்க நீட்டா வந்து இப்போ பத்தியா மதிவதனா பொருளே வேணான்ட்டாங்க அந்த ஆன்ட்டி வந்து
அவங்க வந்து பொருளே வேணாம். ஆ ஆனா நம்ம வந்து அப்புறமே கொடுப்போம் இன்னொரு சீரு இப்ப இதை மட்டும் கொடுப்போம்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கேன்.
பால் காய்ச்சுக்கு கொடுத்துக்கோங்க.
ஆ பால் காய்ச்சறதுக்கு இல்லைன்னா
நீட்டா எனக்கு இந்த விளக்கு வந்து
பிடிச்சிருக்கே உனக்கு புதுசா இருக்கறனால உனக்கு பிடிச்சிருக்கு.
நீட்டா இருக்கு. இல்ல புதுசா இருக்கிறதுனால நான் சொல்லல.
இப்ப இதையும் பாலிஷ் பண்ணிடலாம். கடைக்காரர் நேத்து கேட்டேன் பாலிஷ் பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காங்க.
அது பண்ணிடலாம் இப்போ நல்லா
அவ்வளோ பாலிஷ் பண்ணி நீங்க மெயின்டைன் பண்ணி எதுக்குன்றேன் நீங்க நீட்டா வச்சுக்க
என்ன இல்ல இப்ப பாலிஷ் பண்ண வேண்டாம்.
ஆ
பாலிஷ் பண்ணா இதே மாதிரி இருக்கும்.
ஃபங்க்ஷனுக்கு பாலிஷ் பண்ணிக்கலாம்.
நல்லா இது ஆ, எல்லாம் அபி வினி நான் எல்லாம் சிம்பிளாக கேட்குறோம். நீங்கள் வந்து இவ்வளோ இதை வச்சுட்டு பாரு எப்படி பண்ணி வச்சிருக்காங்க பாரு.
இன்னும் உள்ளுக்க சாமி ரூம் திறந்தது.
என் மகளுக்கெல்லாம் இதெல்லாம் கொடுத்துடாதீங்கப்பா.
சரி நான் அது நானும் அவளும் பாத்துக்கிறோம். என்ன மாதிரி வருதுன்னா
ஆ இந்த இந்த விளக்கு பாரு மதிவதனா தூக்கவே முடியல இந்த விளக்க. இது என்னது இவ்வளோ வெயிட்டாக இருக்கு?
அது ஒரு மூன்றரை கிலோ நாலு கிலோ இருக்கும்.
இங்கே பாரு இது ஒரு இது பத்தாவதுக்கு
அப்பாடி இதே தூக்க முடியல என்னால கை வலிக்குது.
உள்ள வந்து ரெண்டு வெள்ளி விளக்கு மூணு காமாட்சி விளக்கு இது போக சாமி ரூம்ல. வேற உள்ள இன்னும் என்னென்ன வச்சிருக்கீங்க?
இருக்கு உள்ளுக்க.
ஆனா டாடி இதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது டாடி இவங்களால. இந்த மதிவதனா
அதுதான் நான் வந்து ஒரு விளக்கு பூஜை வீட்டுல வைக்கணும்னு வச்சிருக்கேன்.
சரி விளக்கு பூஜை வச்சு எல்லாம் இந்த விளக்கெல்லாம் குத்து விளக்கு எங்களை உட்கார வச்சிருவீங்களா?
ஆமா ஆமா ஆமா. மதிவதனாவுக்கு ரெண்டு விளக்கு.
ஆ.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விளக்கு ஒரு ஒரு விளக்கு இல்ல.
ரெண்டு விளக்குல பூஜையா?
ஆமா.
விளக்கு பூஜைனா
விளக்கு பூஜை அது அவ்வா ஒரு நாள் வெள்ளிக்கிழமை இப்போ நிஜமாதான் ஒரு தை வெள்ளிக்கு அவளுக்கு கல்யாணம் ஆகட்டும்.
ம்.
மூணு பேரையும் வர வச்சு பண்ணணும். போதும். கட்டிங் போடு.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் பாய்.
பிஸ்கட் எனக்கு ரெண்டு கொடுங்க போய் பூஜையை போட்டு போடுறேன்.